எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. வாயு புத்திரன் மகிமைகள் என்ற தொடரில் இப்போ நம்ம 19வது எபிசோடில் இருக்கோம். எல்லாரும் இந்த கதையை கண்டினியூஸாக கேளுங்க. விட்டு போனதை பழைய வீடியோவை ப்ளேலிஸ்ட்டில் போய் பழைய வீடியோவை எடுத்து பாருங்கள். இது சுந்தரகாண்ட கதை தான். இதை எல்லாரும் புரிஞ்சிக்கிற மாதிரி ஒவ்வொரு பார்ட்டாக சின்ன சின்ன பார்ட்டாக உங்களுக்கு நாங்கள் இதை கொடுக்குறோம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பார்ட்டு கேட்டாலே நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் சுந்தரகாண்டத்தை கேட்டால் அதனுடைய பலன் கிடச்சிடும். அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம கேட்க கேட்க நிச்சயமாக நம்ம ஆற்றுல ஒரு நல்ல காரியங்கள் நடக்கும், நல்ல வைப்ரேஷன் இருக்கும். இதை நான் என்னுடைய அனுபவபூர்வ உண்மையில் நான் சொல்கிறேன். நீங்களும் இதை கேளுங்க. ஆற்றுல சீக்கிரம் மங்கள காரியங்கள் நடக்கணும் என்ற ஒரு ஆசீர்வாதம், ஒரு அவாவோட நம்ம இப்போ தொடர்ந்து கதையை கேட்கலாம். இத்தனை நேரமும் சீதையின் மேல் கண்மூடித்தனமான காமத்தோடு பிதற்றிக் கொண்டிருந்த ராவணனுக்கு சீதையின் பேச்சு கடும் சீற்றத்தை உண்டாக்கியது. ஹே சீதே, நீ பேசின மாதிரி இது வரைக்கும் என்கிட்ட யாரும் பேசினதில்லை. இந்த மாதிரி ஒருத்தர் என்கிட்ட பேசிட்டு உயிரோட இருந்ததா சரித்திரமும் இல்லை. உன்னை நான் பொறுத்து போறதுக்கு காரணமே என்னால் உன்னை வெறுக்க முடியலன்றது தான். ஆயிரம் தான் நீ என்னை ஏசி எனக்கு கோபத்தை உண்டாக்கினாலும் இன்னமும் எனக்கு உன் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. நீ நிச்சயமாக மாறுவ, மாறணும், மாறித்தான் ஆகணும். நான் உனக்கு இன்னிலிருந்து சரியா 2 மாதம் அவகாசம் தரேன். அதுக்குள்ள நீ உன்னோட மனசை மாத்திக்கோ. இல்லைன்னா உன்னை கொலை பண்ணுறதுக்கு கூட நான் தயங்க மாட்டேன். கோபத்தில் உரிமையவன் சீதைக்காக தான் காவல் அமர்த்திய அரக்கிகளை அருகே அழுத்தான். அருகே அழைத்து பேசினான். நீங்கள்லாம் என்ன பண்ணுவேலோ எனக்கு தெரியாது. இன்னும் 2 மாசத்துக்குள்ள இவளை மசிய வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு. அதட்டியோ மிரட்டியோ இல்லை புத்திமதி சொல்லியோ இவளை வழிக்கு கொண்டு வாங்க. இல்லைன்னா உங்க உயிர் உங்களுக்கு சொந்தம் இல்லை. நெருப்பை உமிழ்ந்தவன் அசோகவனத்தை விட்டு பூமி அதிர கோபத்தோடு வேகமாக நீங்கினான். இதுதான் சமயம் என்று சீதையை அரக்கியர்கள் சூழ்ந்து கொண்டனர். காது கொண்டு கேட்க முடியாத வசை மொழிகளால் அவளை சித்திரவதை செய்ய தொடங்கிய அந்த நேரத்தில் எங்கிருந்தோ திரிஜடை ஓடி வந்தாள். ஏ அறிவிலிகளே, இவளை கொடுமை பண்றத முதல்ல நிறுத்துங்கோ. அவளது அதிகமான குரலில் காவலுக்கிருந்த அரக்கிகள் சற்றே பின்வாங்கினர். விபீஷனின் மகள் என்பதால் திரிஜடையின் மீது அவர்கள் வைத்திருந்த மதிப்பு அவர்களை அவளுக்கு பணிய வைத்தது.
ஆனா லங்கேஸ்வரன், ஆனா இவளை எப்படியாவது வழிக்கு வழிக்கு அவளை மேற்கொண்டு பேச விடாமல் திரிஜடை அடக்கினாள். அந்த ராவணன் சொன்னான்னு எல்லோரும் முட்டாள்தனமா நடந்துக்கிறீங்களே, உங்களை பத்தி ஏதாவது யோசிச்சேலாம்? நாளைக்கே சீதையை தேடிண்டு அவளுடைய பதி ராமன் இங்க வந்தானா உங்களை சும்மா விட்டுடுவானா? அதோடு இல்லாம இந்த ராவண அழியிற காலம் இப்ப வந்தாச்சு. இவன் செஞ்ச இந்த அதர்மமான காரியத்தினால தான் இந்த லங்கையும் இந்த ராவணனுக்கு துணை போறவா அத்தனை பேருமே அழிய போறா. நான் ஒரு அதி பயங்கரமான சொப்பனம் கண்டேன். அதை உங்களுக்கெல்லாம் இப்போ சொல்றேன், எல்லாரும் கேளுங்க. வாங்க, எல்லாரும் இங்க வாங்க. அத்தனை அரக்கிகளையும் தன் அருகே அமர வைத்து கொண்டு திரிஜடை தான் கொண்ட சொப்பனத்தை விரிவாக கூறவும் அரக்கிகள் பயந்து போய் அப்போதைக்கு சீதையை தனியே விடுத்தனர். திரிஜடையும் சீதைக்கு தைரியம் கூறிவிட்டு தன் இடம் ஏகினாள். நடந்த நிகழ்ச்சிகளை எண்ணி பார்த்த சீதைக்கு துக்கம் பீறிட்டு கொண்டு வந்தது. தன்னையே ஆராய்ந்து கொண்டாள். ஒரு அசல் ஆடவன் என்னை பார்த்து நாராசமா பேசுற பேச்சை கேட்டுண்டு நான் இன்னும் உயிரோட இருக்கனே, மானத்துக்கு ஒரு கேடு வந்த பிறகும் நான் வாழணுமா? என்ன ராம இங்கிருந்து மீட்பான்னு நான் இன்னும் எத்தனை நாள் தான் காத்துட்டு இருக்கிறது? அயலானோட இடத்துல இத்தனை காலமா இருந்த என்ன இனிமேல் ஸ்ரீராமன் ஏத்துப்பான்னு எனக்கு சந்தேகமாவே இருக்கு. கருணையோடு அவர் என்னை ஏத்துண்டாலும் என்னை பார்க்கறச்செல்லாம் இவ அயலான் இடத்துல இருந்தவளாச்சே அப்படின்ற எண்ணம் பின்னாடி அவளுக்கு வராதுன்னு என்ன நிச்சயம்? இதையெல்லாம் யோசிச்சு பார்க்கச்ச என்னோட உயிரை மாச்சிக்கிறது நல்ல வழின்னு தோன்றது. இந்த ராட்சசிகள்லாம் கண் அசரட்டும், நான் என்னை முடிச்சின்றேன். தீர்மானத்தோடு தனது விழிகளை துடைத்து கொண்டாள் சீதை. பொறுமையாக மரத்தினிடையே இருந்த அத்தனை நேரமாய் நடப்பவற்றை எல்லாம் பார்த்து கொண்டிருந்த அனுமன் இப்பொழுது செயலில் இறங்க துடித்தான். எல்லாம் இப்பதான் கொஞ்சம் ஓஞ்சிருக்கு. இதுதான் சீதை கிட்ட நான் பேசுறதுக்கான சரியான சந்தர்ப்பம். ஆனா இந்த ராட்சசிகள்லாம் மூச்சின்னு இருக்காளே, என்ன பண்றது? யோசித்தவன் அரக்கிகள் உறங்குமாறு ஒரு மந்திரத்தை அவர்களை நோக்கி பிரயோகித்தான். அடுத்த கணமே தமக்கு என்ன நேர்ந்தது என்று கூட தெரியாமல் அவர்கள் அனைவரும் உயிரற்ற உடல் போல ஒருவர் பின் ஒருவராய் சாய்ந்தனர், தூக்கம் கொண்டனர், நித்திரையில் ஆழ்ந்தனர்.
இது மாதிரி ஒரு சமயம் எனக்கு இனிமேல் கிடைக்காது. என்னுடைய நல்ல நேரம். இவெல்லாம் தன்னை மறந்து தூங்குறா. நான் இப்பவே காரியத்தில் இறங்குறேன். சப்தம் செய்யாமல் மெல்ல எழுந்தாள் சீதை. தன் இடத்தை நீங்கி அருகில் கிளைகள் அதிகம் கொண்ட ஒரு குறுக்கத்தி மரத்தின் அடிவாரத்தை அடைந்தாள். அவள் அண்ணார்ந்து பார்த்து அந்த மரத்தை ஆராய்வதை கண்ட உடனேயே அனுமனுக்கு அவளது எண்ணம் அப்பட்டமாய் விளங்கிவிட்டது. ஐயோ ஐயோ, என்ன செய்வது? ஆனால் ஒலி எழுப்பாமல் ஒரே தாவலில் அந்த மரத்தின் ஒரு கிளையில் தன்னை பொருத்தி கொண்டான் அனுமன். இவளை மரணத்தோட பிடியிலிருந்து காப்பாத்தணும்னா அது அந்த ராமனால தான் முடியும். ஆனா இப்போ ராமன் இங்க இல்லை. அதனால நான் அவனோட சரித்திரத்தை இந்த சீதையுடைய காதுல விழும்படி சொல்றேன். அதுவே அவளை காப்பாத்தும் எண்ணியவன் ராமனின் சரித்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கும் முன் ராமநாமத்தை மெதுவாக சீதையின் செவிகளில் விழும்படி உச்சரிக்க ஆரம்பித்தான். ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம். ஒரு துளி மழை நீருக்காகவே காத்திருக்கும் சாகச பட்சியானாள் சீதை. ராமநாமம் செவியில் விழுந்தவுடன் அவளுக்கு ஆதியோடு அந்தமாய் ரோமாஞ்சனம் ஏற்பட்டது. மெய் சிலிர்த்தது. அதுவுமன்றி மிக சரியாக தனது பெயரை ராமனுடன் இணைத்து யாரோ கூறுவது அவள் உடலில் அமுதத்தையே பாய்ச்சியது போல் இருந்தது. தனது எண்ணத்தை கைவிட்டவள் ராமநாமம் தன்னை முழுவதுமாய் எடுத்து ஆடும்படி அப்படியே அசையாமல் நின்றாள் சீதை. ராம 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 ராம் ராம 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 சீதா ராம ராம ராம். அனுமன் தொடர்ந்து பாடிக்கொண்டே இருந்தான் ராமநாமத்தை. மீதி அடுத்த எபிசோடில் நாம் பார்க்கலாம். இப்படிக்கு மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.